Aanmeega Thagavalgal நண்பர்களுக்கு வணக்கம். வீட்டில் இருக்கக்கூடாத பொருட்கள். முதலாவதாக உடைந்த தெய்வத்தினுடைய படம் கட்டாயம் இருக்கக்கூடாது. அடுத்து உடைந்த கண்ணாடியும் வீட்டில் உபயோகிக்கக்கூடாது. அடுத்து உபயோகிக்காத குத்து விளக்கு வீட்டில் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் அடிக்காத மணியும் இருக்கக்கூடாது. அடுத்து உபயோகம் இல்லாத சுவற்றில் அடித்த ஆணி, அதாவது நீங்கள் ஆணி அடித்த அந்த ஆணி உபயோகத்தில் இல்லை, நீங்கள் பயன்படுத்தவே இல்லை என்றால் அதை உடனடியாக பிடுங்கிவிட வேண்டும். அது அந்த சுவற்றில் இருக்கக்கூடாது. அடுத்து கைப்பிடி இல்லாத கத்தி, சுத்தி போன்ற பொருட்கள் வீட்டில் இருக்கக்கூடாது. அடுத்து ஓடாத கடிகாரம், செல்லரித்த படங்கள், உடைந்த டைல்ஸ், உடைந்த பொருட்கள், இது போன்று உடைந்து உபயோகிக்காத பொருட்கள் எதுவும் வீட்டில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வந்து சேர்க்காது. ஆகையால் அவற்றை அகற்றி விடுவது நல்ல பலனை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.